கும்பகோணத்தில் நடைபெற்ற பருத்தி மறைமுக ஏலத்தில் பருத்தி சாகுபடி செலவிற்கேற்ப விலை கிடைக்கவில்லை என வேதனை தெரிவித்த விவசாயிகள், பருத்தி குவிண்டால் ஒன்றிற்கு ரூபாய் ஒன்பதாயிரம் முதல் பத்தாயிரம் வரை விலை நிர்ணயிக்க வேண்டும் என்று திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. கும்பகோணத்தில் கொற்றையூரில் உள்ள வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் இவ்வாண்டிற்கான பருத்தி மறைமுக ஏலம் கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை தொடங்கியது. இந்த ஏலம் வாரந்தோறும் புதன்கிழமை நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து ஐந்தாவது வாரமாக இன்று நடைபெற்ற பருத்தி மறைமுக ஏலத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் பங்கேற்று முன்னூற்றி ஐந்து டன் பருத்தி ஏலத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த ஏலத்தில் ஆந்திரா, தெலுங்கானா, தேனி, விருதுநகர், கும்பகோணம், கொங்கனாபுரம், செம்பொன்னார் கோவில் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட வணிகர்கள் கலந்து கொண்டு பருத்திகளை நேரில் பார்வையிட்டும் சோதனையிட்டும் விலை நிர்ணயம் செய்தனர். கடந்த வாரம் நடைபெற்ற பருத்தி ஏலத்தில் அதிகபட்சமாக குவிண்டல் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதாகவும் குறைந்தபட்சமாக ரூபாய் ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பதாகவும் சராசரியாக விலை ரூபாய் ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாகவும் இருந்தது. தற்போது இன்று பருத்தி ரூபாய் ஐயாயிரத்தி ஐநூறுக்கு ஏலம் கேட்டனர். விவசாயிகள் ஒரு குவிண்டால் பஞ்சு விலை ஒன்பதாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் வரை எடுத்தால்தான் எங்களுக்கு கட்டுப்படியாகும் என்று திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து விவசாயிகளிடம் கேட்டபோது ஒரு ஏக்கர் பருத்தி பயிரிடுவதற்கு இருபதாயிரத்திலிருந்து முப்பதாயிரம் வரை செலவாகிறது. ஒரு குவிண்டால் பஞ்சு எடுப்பதற்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை செலவாகிறது. பருத்தி எடுப்பதற்கு ஒரு நாளுக்கு ஒரு ஆளுக்கு இருநூறு ரூபாய் வரை கொடுக்கப்படுகிறது. ஆதலால் ஒரு குவிண்டால் பஞ்சு விலை ஒன்பதாயிரம் ரூபாய் முதல் பத்தாயிரம் வரை எடுத்தால்தான் எங்களுக்கு கட்டுப்படியாகும். மழை பாதிப்பின் காரணமாக ஒரு ஏக்கருக்கு பன்னிரண்டு குவிண்டால் வரை எடுக்கக்கூடிய பஞ்சு இப்பொழுது எட்டு குவிண்டால் மட்டுமே கிடைக்கிறது என்று தெரிவித்தனர். தொடர்ந்து பருத்தி விவசாயிகள் பஞ்சு மூட்டையை வீட்டில் எடை போட்டபோது எண்பத்தி மூன்று கிலோ இருந்தது. ஆனால் வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வந்து எடை போட்டபோது எழுபத்தி மூன்று கிலோ தான் இருக்கிறது. இது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டதும் எழுபத்தி ஐந்து கிலோ என்று எழுதுகிறார்கள். ஒரு தாட்டிற்கு எட்டு கிலோ முதல் பத்து கிலோ வரை குறைகிறது. ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திற்கு மின்னணு தராசுகளை வழங்கிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.